வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது எப்போ வரும் அப்படின்ற கொஷின் வந்து நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நம்ம ஆல்ரெடி முன்னாடி போட்ட வீடியோக்குள்ளேயும், அதாவது கட் ஆஃப் வீடியோ போட்டோம், அதுக்கப்புறம் நிறைய வீடியோ போட்டோம். அதில் வந்து பேசும்போது ஒரு வார்த்தையாக சொல்லிட்டு போயிட்டோம். பட் அதனால் நிறைய பேருக்கு வந்து மறுபடியும் அதை கவனிக்கலன்னு நினைக்கிறேன். மறுபடியும் செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும் அப்படின்ற கேள்வி தான் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து வெள்ளிக்கிழமை வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. நாளை மறுநாள் வரும். அப்படி இல்லைன்னா வித்தின் வீக்கில் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த வாரத்தோட எண்டுக்குள்ளே கண்டிப்பாக வந்து கொடுத்துருவாங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு அந்த மூணு நாளில் வந்து மேக்ஸிமம் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை டேட்டில் ஞாயிற்றுக்கிழமை கூட வரலாம். ஸோ இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து அவங்க கொடுக்குறதுக்கு ஒன்றும் பெரிய, ஏன்னா மார்க்கே கொடுத்தாச்சு. மார்க் கொடுத்ததுக்கப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட்டில் ஒன்றும் டிலே ஆக போகிறதில்ல. நம்ம ஆல்ரெடி வீடியோக்குள்ளே சொன்னோம். பட் இருந்தாலும் வந்து நிறைய பேருக்கு அது கன்வே ஆகலைன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் இன்னும் நாளை மறுநாள் வந்து ரிலீஸ் ஆகிடும். அப்படி இல்லைனாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து முன்ன பின்ன போகலாம். அப்படியே முன்ன பின்ன போனாலும் நாளை நாளை மறுநாள், அதாவது வெள்ளிக்கிழமை டேட்டில் தான் போட்டு ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு வருது அப்படின்னா கட் ஆஃப் என்னவா இருக்கும் அப்படின்ற கேள்வியும் கேட்டிருந்தீங்க. நம்ம கட் ஆஃப்க்கு வீடியோ போட்டோம். கடைசியாக கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து தெள்ள தெளிவாக என்ன மார்க் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு சிலருக்கு அறுபது, ஒரு சிலருக்கு எழுபது, ஒரு சிலருக்கு எண்பது, இந்த ரேஞ்சில் இருந்தாலே போதும். ஸோ அதனால் எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்தால் தான் தெரியும். எழுபது எடுத்து எண்பது எடுத்தும் செலக்ட் ஆகாமையும் இருக்கலாம். அறுபது எடுத்தோ ஐம்பது மார்க் எடுத்தோ செலக்ட் ஆகிற கேண்டிடேட்டும் இருக்கலாம். அது வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற இதை பொறுத்து இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ காம்படிஷன் இருக்கோ அது பேஸ் பண்ணி தான் சேஞ்சஸ் அப்படின்றது ஆகும். ஸோ அதனால் அதை கண்டிப்பாக ஷூராக நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும்னு யாரையுமே சொல்ல முடியாது. நூறு சதவீதம் கிடைக்காதுன்னு யாரையும் சொல்ல முடியாது. யாருக்கு வேணாலும் கிடைக்கலாம். அது பை the luck மாதிரி தான், லக்கு தான் அது மேக்ஸிமம். ஸோ அதனால் லிஸ்ட்டு வந்தால் தான் தெரியும் யாருக்கு கிடைக்க போகுது என்ன அப்படின்றது. இன்னும் ரெண்டு நாள் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துரும்ன்றதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. இல்லை வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.